வணக்கம்.
வணக்கம்.
indraya ராசி பார்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் 5ஆம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் 22ஆம் தேதி காலை 11 மணி வரை மூலம் நட்சத்திரம்.
களும் முழு தருவார்கள். அலுவலக வேலை கூடுதல். சமூக
11 மணி 6 நிமிடம்க்கு மூலம் முடிந்து பூராடம் நட்சத்திரம் ஆரம்பம்.
மாணவர்கள்
திதி தேய்பிறை தசமி, யோகம் அமிர்த சித்த.
செலுத்த உங்கள்
ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டம நாள்.
நினைத்தால்
இன்று வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்து பூமி பூஜை செய்து கட்டடப் பணிகள் துவங்கும் நாள் வாஸ்து நாள்.
தவறுகளை கவனமாக உபயோக வேண்டிய
ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் மதியம் 1:30 வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை.
நேரம் அவர்கள்
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு.
தொடர்பாக கற்கும் பாராட்டுகளை பெறுவீர்கள். கால பயன்படுத்த
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
செய்யலாம்.
கட்டை விரலுக்கு என்ன முக்கியத்துவம்? கவிதை ராஜா.
திட்டமிடுபவர்கள் பல சலுகைகள்
முன்னோர்களுக்கு பெற்றோர்களுக்கு திதிகளில் சிராத்தம் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கட்டை விரல் வழியாக எள்ளு நீர் இப்படி தான் விடுவாங்க.
பிள்ளைகள் போலும்
எள்ளு நீர் விடச் சொல்வது ஏன்?
சில
மற்ற 4 விரல்களுக்கும் இல்லாத முன்னுரிமை கட்டை விரலுக்கு இங்கேன்னு வந்தது தான் ஃபஸ்ட்டு தம்பு இம்ப்ரெஷன்.
நல பிரச்சனை புறக்கணிக்க வேண்டாம்.
கட்டை விரல் வழியாக தான் விடணும்.
வாழ்க்கையில்
இதுதான் வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறது, அவங்கள்ட்ட பிதற்களுக்கு கொண்டு போகும்பாங்க.
வேலை தொடர்பாக சில மாற்றங்கள்.
நம்மளுடைய தர்ஜனிபியாம் நமகன்னு அது ரொம்ப முக்கியத்துவம். அதுக்கு இந்த கட்டை விரலுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் இருக்குது.
இன்றைய பயணம் மேற்கொள்ள வேண்டிய
அதை பற்றி ஒரு தனி கட்டுரையே எழுதலாம். கட்டை விரல் கட்டுரைன்னு தனியாக எழுதலாம்.
பணியில் இருப்பதால்
சிஎம் சாமி அப்படிங்கிறவர் கேட்குறாரு, லக்னத்தை முதலிடமாக வைத்து கொண்டு அதிலிருந்து எண்ணி பலன் பார்த்து நாம் பலன் சொல்கிறோம்.
சிரமம் கூடும்.
எனக்கு தெரிந்த ஒரு ஜோதிடர் லக்னாதிபதி இருக்கும் இடத்தை முதலிடமாக வைத்து அதிலிருந்து பலன் பார்த்து சொல்ல சொன்னார்.
சில வாய்ப்புள்ளது.
அப்படி செய்தால் இன்னும் துல்லியமாக பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார். உங்கள் கருத்து என்ன?
நாளாக மனைவி செய்வதே நல்லது.
நான் கேள்விப்பட்டதில்ல, புதுசாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாசனை இல்லாத பூக்களை சாமி படத்திற்கு சூடலாமா?
செலுத்தவும் கட்டுப்படுத்தவும்.
பூங்கோதை பேச்சிமுத்து, ஏஎன் பாளையம், சத்தியமங்கலம்.
குடும்ப உறுப்பினர்
வாசனை இல்லாத பூவை சாமி போடலாமான்னு கேட்குறாங்க. போடக்கூடாது, பூஜைக்கு பயன்படுத்த வேண்டாம்.
அதிக
வாசனை மலர்களை மட்டுமே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும்.
வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம்.
இ பக்தவச்சலம், நல்லாட்டூர்.
வாழ்க்கையில்
நமது தமிழ் மூதாட்டி ஔவையார் தமிழ்கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த காலத்திலும் இருந்திருக்கிறார், திருவள்ளுவர் காலத்திலும் இருந்திருக்கிறார்.
சூழல் திடுங்கள். தரப்பு
ஔவையார் என்பது ஒருவர் தானா? இல்லை ஒவ்வொரு காலத்திற்கும் வெவ்வேறு ஔவையார் இருந்தார்களா?
நாம முதல் தவிர
நல்ல கேள்வி இது. வேற வேற ஔவையார். அது ஔவையார்ன்ற பேரில் நிறைய பேர் அவதாரம் பண்ணியிருக்காங்க.
அதிகமாக
அதில் ரொம்ப நன்கு கல்வி அறிவு பெற்ற ஒரு வயதான பெண்மணியை ஔவையார்னு நம்ம வந்து சொல்கிறோமா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா ஔவையார் ஆத்திச்சூடி எழுதின ஔவையார் வேற, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட ஔவையார் வேற, அப்படின்லாம் நிறைய அதில் வந்து ஔவையாரை பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. எப்படி இருந்தாலும் ஔவையாருடைய பாடல்கள்லேருந்து நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் கற்றுக்க முடியுது. ஔவையார் வந்து விநாயகர் அகவலை படித்து விநாயகர் அகவல் வந்து ஔவையார் ஏற்றுனதில் ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பீஸ், அது அருமையான விஷயம் அது.
நிறைவேற்றும்.
அதனால் இது சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஔவையார் என்பது ஒருத்தரே தானா, இல்லை வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு ஔவையார் 1, ஔவையார் 2, ஔவையார் 3 அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்றது ஒரு நல்ல கேள்வி.
பாராட்டி பயன்பாட்டு பிள்ளைகளுடன் சில
யோசிச்சு தான் பதில் சொல்லணும். வி. சீனிவாசன், மாம்பலத்திலிருந்து சீனிவாசன் எழுதி கொண்டது.
குடும்பம்
லக்னம் தனுசு லக்னம். எனக்கு 4ஆம் இடத்தில் கேதுவும் சந்திரனும் உள்ளது, தோஷம் என்கிறார்கள்.
படவும்
என்ன தோஷம், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
மன அழுத்தம்
மேற்கு மாம்பலம், சென்னை 33, வி. சீனிவாசன். சந்திரனும் கேதுவும் இருந்ததா அப்படின்னா விகாரி வருஷம் தை மாதம்.
மற்றும் படுத்தி பெயரை
அது வந்து முன்னோர்கள் சாபம். உங்கள் ஃபேமிலியில் யாராவது வந்து இயற்கை மரணம் இல்லாமல் ஏதாவது சூசைட், மர்டர் அந்த மாதிரி இறந்துருந்தாக்கா அது வரும்.
கழிப்பீர்கள். இன்று இவர்களுக்கு
ஏதாவது சின்ன குழந்தைங்கள்லாம் இறந்து போய் அதுக்கு ஒன்றும் செய்யாமல் விட்டுருந்தாலும் வரும்.
தொழிலில்
பித்திருக்கள் சாபம் இருக்குது. அதனால் நீங்கள் காசி கயா, அலகாபாத், காசி கயா இங்கெல்லாம் போய் பிண்டம் போட்டு வரது தான் அதுக்கு ஒரே தீர்வு.
நீங்கள் செய்ய வேண்டிய முதல் நல்ல லாபம்
சிட்டுக்குருவி வீட்டிற்குள் வந்து கூடு கட்டினாலோ அல்லது வீட்டில் அங்கும் இங்கும் உலாவி பறந்து வந்தாலோ குலதெய்வத்தின் அருள் நிரம்ப உள்ளது என்று கூறுகிறார்கள்.
மகிழ்ச்சியாக விட வாரத்தில்
இது புதுசாக இருக்குது, நான் கேள்விப்பட்டதில்லை. சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதுன்றாங்களாம், குலதெய்வத்துடைய அருள் இருக்குன்னு அர்த்தமா.
காரணமாக
சிட்டுக்குருவி இறைவனால் அனுப்பப்படும் இறை தூதர் என்றும் கூறுகிறார்கள்.
இருக்காது. குடும்ப அன்பு இருக்கும்.
இது உண்மையா? இதற்கு விளக்கம் கூறுங்கள். நான் கேள்விப்பட்டதில்லை. நல்லா இருக்குது இந்த கருத்து, நான் கேள்விப்படல, ஆனால் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை.
நாள் சிலருக்கு இனம்
இதனால் வீட்டை சுற்றிலும் அங்கும் இங்கும் சிட்டுக்குருவிக்கு தேவையான உணவை வைத்துள்ளேன்.
களை
கொடுங்க, உணவு கொடுங்க, சிட்டுக்குருவிக்கு உணவு கொடுங்க, எல்லா பறவைகளுக்கும் உணவு கொடுங்க.
குடும்ப பெரியவர்கள் பொறுமை
பட் சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வந்தால் குலதெய்வத்தின் அருள் இருக்கின்றது வந்து இது புதுசாக இருக்குது, நான் கேள்விப்பட்டதே இல்லை.
புதிய முயற்சி
திருக்கோவில்களில் வழங்கப்படும் திருநீற்றை வாங்கி நெற்றியில் பூசிய பின் பக்கத்தில் உள்ள சுவற்றின் மீதோ அல்லது உண்டியலிலோ தூணிலோ போட்டு விடுகிறார்கள்.
வழக்கமான மட்டும் இன்று வியாபார சவால் நிறைந்த உங்களை கட்டுப்படுத்தி
பக்தர்கள் அங்கு கொட்டி விடுகிறார்கள். அதை தடுக்க என்ன செய்வது? அதை கொட்ட கிண்ணங்கள் அமைத்தால் நன்றாக இருக்குமே. நிறைய கோயிலில் அந்த சின்ன கிண்ணம் வச்சுருப்பாங்க, தூணில் வந்து கிண்ணத்தை வந்து தொங்க விட்டுருப்பாங்க.
தருவதாக இருக்கும். தனங்கள்
நம்ம திருநீர் வாங்கி பூசிட்டு மிச்ச திருநீரை வந்து அதில் போட்டு அந்த கப்பில் போட்டுருவோம். அது அப்படியே இருக்கும். அது கீழெல்லாம் சிந்தாமல் காலில் படாமல் இருக்கும்.
தேவையில்
அது பண்ணலாம், அது நல்ல விஷயம் அது. இந்த மாதிரி நீங்கள் கூட கிண்ணம் வாங்கி 4 அந்த செவுத்தில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க அதை கோயிலெல்லாம்.
பக்கத்தில் இருந்து நடந்து
அது ஒரு ஒரு உபயமாக பண்ணலாம் அதை.
வருமானமும் ஆகிவிடும்.
ஆர். ஸ்ரீனிவாசன், கள்ளக்குறிச்சி.
வாடிக்கை பேச்சு நடத்த
சார் வணக்கம். எனக்கு வயது 77 ஆகிறது.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று 48 லட்சம் எழுதியுள்ளேன். 48 லட்சம் தரம் எழுதியிருக்காராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு. 77 வயசாகுது அவருக்கு. அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவிலுக்கு அனுப்ப உத்தேசித்துள்ளேன். அயோத்தி கோவில் விலாசம் தெரியப்படுத்துங்கள். அதுக்கு என்ன சார் விலாசம்? ராம் மந்திர் அயோத்தியான்னு போட்டால் போயிட போகுது. பட் அங்கே இதெல்லாம் வாங்கி வச்சு அவங்க யூஸ் பண்ணுவாங்களா? அது எதுவும் எனக்கு தெரியல. நீங்கள் என்ன பாஷையில் எழுதினீங்களோ தெரியாது. நீங்கள் தமிழில் தான் எழுதியிருப்பீங்க. தமிழில் நீங்கள் ஸ்ரீராம் ஸ்ரீராம் எழுதின அந்த பேப்பரை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அதை வாங்கிப்பாங்களா அப்படின்லாம் பார்த்து அனுப்பணும். நீங்கள் எந்தெந்த தலங்களிலே மரத்தாலான சிவலிங்கம் இருக்கிறது? மரம், வுட்டு, மேட் ஆஃப் வுட்டு, அத்தி மரம், சந்தன மரம் போன்ற மரத்தில் ஆனவராக காட்சி தருகிறார் சிவபெருமான் என்று கேள்விப்பட்டுள்ளேன். எந்த தலங்களில் மரத்தாலான சிவலிங்கம் இருக்கிறதா? எந்தெந்த தலங்களில் இவ்வாறு காட்சி தருகிறார் என்று சொன்னால் சேவிக்க உதவியாக இருக்கும். பக்தவச்சலம் நல்லாட்டூர். அது உட்காந்து ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணலாம். தயார் பண்ணி கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. எனது தாயின் இறந்த திதி தெரியும், ஆனால் தந்தையின் இறந்த நாள் திதி தெரியாது. இருவருக்கும் ஒரே நாளில் திதி கொடுக்கலாமா? எஸ் அன்பரசன், தேனி மாவட்டம், உப்பார்பட்டி. உப்பார்பட்டி அன்பரசன். பண்ணலாங்க, நீங்கள் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் மனசால் நினச்சதே வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி ரெண்டு பேருடைய அருளும் கிடைக்கும், தாய் தந்தை அருள் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. டி விஜயலட்சுமி, கீழவாசல். ஒரு ஜாதகருக்கு கேது தசை எத்தனை வருடங்கள் நடைபெறும்? கேது தசை நடைபெறும் போது திருமணம் செய்யலாமா? கேது தசை நடக்கும்போது திருமணம் அவ்வளோ செஞ்சால் அவ்வளோ சரியாக வராது, அவாய்ட் பண்ணும். முன்னாலே பார்த்து என்ன பண்ணோம், புத தசையில் கல்யாணத்தை முடிச்சிடணும். புதன் முடிஞ்சு தான் கேது வரும். புதன் 17 வருஷம் புதன் தசையில் கல்யாணம் பண்ணிடணும், நல்லாயிருக்கும். கேது வரத்துக்கு முன்னால் கல்யாணத்தை முடிச்சிடணும். கேது தசை 7 வருஷம் மொத்தம், எல்லாருக்குமே 7 இயர்ஸ் டியூரேஷன் கேது தசை. கேது தசை முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். கேதுவுக்கு முன்னால் பண்ணணும், இல்லை அப்புறம் பண்ணணும். கேது தசை பீரியட் 7 இயர்ஸ் அப்படியே விட்டுரும், 7 வருடம் திருமணம் செய்வது அவ்வளோ சிறந்ததல்ல.
ஒளிமயமான எதிர்காலம்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். 9ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது, குரு பார்க்கிறது. குருவின் வீட்டில் சந்திரன், குருவால் பார்க்கப்படுகின்ற சந்திரன். குருவிற்கு 9ஆம் இடத்திலே சந்திரன், ராசியில் குரு, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி செவ்வாய் 10இல் உச்சம், 10ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம், பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும். இதில் ஒரு சந்தேகம், ராசி அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் உச்சமானா நல்லது, சரி அதை ஒத்துக்கிறேன். அவர் 8க்கும் அதிபதி, ராசிக்கும் 8ஆம் இடத்திற்கும் 2 வீட்டுக்கு அதிபதி. ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் தான், மேஷ ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்திற்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப அஷ்டமாதிபதி உச்சம் அப்படிங்கிறதுனால தீமை செய்யுமா, இல்லை ராசி அதிபதி உச்சம்ங்கிறதுனால நன்மை செய்யுமா, இல்லை ரெண்டையும் சேர்ந்து செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டையும் சேர்ந்து தான் செய்யும். வெறும் ராசி அதிபதி உச்சம் அதனால ஓஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அட்டமாதிபதியும் உச்சம், அட்டமாதிபதியும் உச்சம் பெற்று இருக்கிறது. எனவே எட்டுக்குடையவன் உச்சமடைந்தால் செய்ய வேண்டிய இடையூறுகளையும் சேர்த்து தான் செய்யும். அதனால ஹெல்த்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும், ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள் தான் மகரத்தில் செவ்வாய், அதுக்கப்புறம் கும்பத்துக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சம் என்பது மேஷத்திற்கு இரண்டு விதமான பலன்களையும் கொடுக்கும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இது ஒரு மிகச்சிறப்பான நல்ல நாள் என்று சொன்னாலும் மறுபுறத்திலே ஆரோக்கியத்தையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்லாமல் இருந்துவிட முடியாது, அதை தவிர்க்க இயலாது. எனவே இது ஒரு நல்ல நாள் தான், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே பேசக்கூடாது, பேச்சில் நிதானம் தேவை, பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும், பணத்தை செலவு பண்ணக்கூடாது, சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நல்ல நாள். சந்திராஷ்டமம் ஆனால் நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாள். இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் தனகாரகனாகிய குருவால் பார்க்கப்படுகிறது. தனகாரகனாகிய குருவின் வீட்டிலேயே இருக்கிறது. எனவே இது ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற நல்ல நேரம். சிலருக்கு எதிர்பாராத திடீர் தனப்பிராப்தி ஏற்படும். மகிழ்ச்சி அடைவீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலே ராசி அதிபதி புதன் சனியோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். அருக்குடையவன் எட்டாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். அருக்குடையவன் உச்சம் அப்படின்னா கடன் வாங்குவாங்க, கடன் கிடைக்கும், கேட்டால் கிடைக்கும். பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் போய் துணிஞ்சு கடன் வாங்கி இறங்கி ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன் பார், அதை பண்ணுறேன் பார், இதை பண்ணுறேன் பார் அப்படின்லாம் சில பேர் தட்டப்படெல்லாம் பேசிகிட்டு இருப்பான். எப்போ பார் அப்படியே விமானத்திலே பறந்துக்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு காலையில் பாம்பேயில் மீட்டிங், நாளன்னைக்கு காலையில் டெல்லியில் ஒரு மீட்டிங் அப்படின்லாம் சொல்லுவான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, சைலண்ட்டாக இருப்பான். என்ன ஆச்சு அப்படின்னா, கூட சேர்ந்த பார்ட்னர் சரியில்லை, அதனால எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சர்வசாதாரணமாக. இந்த மாதிரி திடீர்னு ஒரு பெரிய வளர்ச்சி, திடீர்னு ஒரு வீழ்ச்சி, இதெல்லாம் ஏற்படும். எனவே மிதுன ராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் தனலாபம், திடீர் வீழ்ச்சி ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது.
கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 6ஆம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன், 7ஆம் இடத்திலே செவ்வாய், 5, 10 குடையவன் 7ஆம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், மிகப்பெரிய பொறுப்புகளிலே உட்காரப் போகிறீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. 7இல் செவ்வாய் சுக்கிரன், 8இல் சூரியன் சனி புதன், 9இல் புதன் ராகு, அதுவும் நல்லது பண்ணும். ஏனென்றால் விரயஸ்தானாதிபதி 9ஆம் இடத்திலே போய் நீச்சமடைந்ததால் நன்மை. 3, 12 குடைய புதன் நீச்சமடைந்தால் கடகத்திற்கு யோகம்தான். 5, 10 குடைய செவ்வாய் உச்சமடைந்தால் மிகப்பெரிய யோகம். இவ்விரண்டுமே இப்பொழுது சேர்ந்து வந்திருக்கிறது. புதன் நீச்சம், செவ்வாய் உச்சம். எனவே கடகத்திற்கு யோகமான நேரம், நல்ல நேரம். நினைத்ததெல்லாம் நடக்கும். எதை வேண்டுமானாலும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். முயற்சி செய்தால் எல்லாமே நடக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட மாற்றம் கிடைக்கும். You will get a transfer with promotion. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 4, 9 குடையவன் உச்சமடைந்ததால் யோகம். பாக்யாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது, அது ஒரு சிறப்பான நன்மை. ராசி அதிபதி 7ஆம் இடத்திலே சனி புதனோடு இணைந்திருப்பது மற்றொரு சிறப்பான நன்மை. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதையெல்லாம் சாதுரியமாக, சாமர்த்தியமாக, புத்திசாலித்தனமாக அதையெல்லாம் அடைத்து விடுவீர்கள். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் விளங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உற்சாகமான நாள். சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இயங்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கன்னி ராசிக்கு இப்பொழுது ஒரு கிரகம் மட்டும் சாதகமாக இல்லை. அது என்னன்னா 8 குடையவன் உச்சமாக இருக்காது, தான் நெகட்டிவ். பாக்கி எல்லாம் பாசிட்டிவாக இருக்கு. செவ்வாய் உச்சமடைந்திருப்பது கன்னி ராசிக்கு நன்மை செய்யாது. ஏனென்றால் செவ்வாய் கன்னி ராசியை பொறுத்தவரை 8 குடையவன், 3 8 குடையவன் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. 3, 8 ஆகிய இரு வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய் இப்பொழுது 5ஆம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தை யாராவது அபகரிக்க முயற்சி செய்வார்கள். ஏதாவது ஒரு இந்த சைபர் கிரைம்ல இருக்கிற ஃப்ராடுலண்ட் பர்சன் யாராவது வெளிநாட்டிலேருந்து மெசேஜ் அனுப்புவான். வெளிநாட்டிலேருந்து அனுப்புறதுனால அவனை ஒன்றும் போய் பிடிக்கவும் முடியாது. அவன் ஆள் இங்கே இருப்பான் ஒருத்தன். ஆனால் மெசேஜ் வெளிநாட்டிலேருந்து வரும், யூரோப்லேருந்து வரும், இட்டலியிலேருந்து வரும். ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டம் அங்கே போயிடுச்சா. அந்த மாதிரி போலி தகவல்கள், போலி நபர்கள், போலியான நிறுவனங்கள் இவற்றிலெல்லாம் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் பத்திரமாக இருக்க வேண்டும். பணத்தை பத்திரப்படுத்துங்கள். யாருக்கும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழுக்குடையவனும் ராசி அதிபதியும் ஒன்றாக இணைந்ததால் இப்பொழுது திருமண வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. திருமண வயதில் உள்ள துலா ராசியினருக்கெல்லாம் வெகு விரைவிலேயே திருமண தேதி, முகூர்த்த நாள் முடிவு செய்யப்படும். என்னுடைய வெப்சைட்ல இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் வரப்போகும் முகூர்த்த நாட்கள் அப்படின்னு போட்டு 44 நாட்கள் முகூர்த்த நாட்கள். குரோதி வருஷம் என்று பெயர். வரப்போகும் புதிய தமிழ் வருடத்திற்கு பெயர் குரோதி. அந்த குரோதி வருடத்திலே மொத்தம் 44 சுப முகூர்த்த நாட்கள் உள்ளன. அந்த டேட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக என்னுடைய வெப்சைட்டில் லிஸ்ட்டு போட்டிருக்கேன். Harikesanallur.com, Harikesanallur.comல வந்து பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்த dates for the next 1 year up to 2025 April வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது முகூர்த்தம் வைக்கிறதா இருந்தால் இந்த டேட்டோட கோயின்சைட் ஆகிறதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சன்னவதி சிராத்தம் இருக்கிறதுனாலாம் முகூர்த்தம்னு போட்டிருக்கு சில கேலண்டரில். சன்னவதி சிராத்தங்கிறது வருஷத்தில் 96 நாள் தர்ப்பணம் பண்ணோம். மன்வாதி அப்படின்லாம் வரும். அது என்னங்கெல்லாம் பார்த்து பண்ணோம். அந்த டேட்டெல்லாம் சில பேர் முகூர்த்தத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதெல்லாம் இல்லாமல் எடுத்து ஃபில்டர் பண்ணி கரெக்டான லக்னம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது, அந்த தினத்தியாஜ்யம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி இந்த லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அந்த எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். 44 முகூர்த்த நாட்கள் இந்த குரோதி வருடத்திலே என்று பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய திருமணம் நடைபெறப் போகிறது. அதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி உச்சம், எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். ஆறுக்குடையவனும் உச்சமடைந்திருப்பதால் இப்பொழுது கடன் வாங்க வேண்டாம். ஆறுக்குடையவன் உச்சமடையும் பொழுது பொதுவாக ஏதாவது புதுசாக ஒரு கடனை வாங்கி இஎம்ஐயில் போய் மாட்டிக்குவாங்க எல்லாரும். உங்களுக்கு இப்போ ஆறுக்குடையவன் உச்சம், அதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு சின்ன காஷன், ஒரு எச்சரிக்கை. கையில் இருக்கிற பணத்தை வச்சுட்டு தான் லைஃப்பை ஓட்டணும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும். உடனே நீங்கள் கேட்கலாம், எப்படி சார் வீடுன்னு ஒன்று வாங்கினா கடன் வாங்கி தானே ஆகணும்? அது வேறு வழி இல்லை.
மற்ற எந்த பர்பஸ்க்காகவும் கடன் வாங்காது. ஹவுசிங் லோனுங்கிறது தவிர்க்க முடியாது. ஏன்னா வீடு வாங்கன்னா பெரிய அமௌண்ட்டு, அதில் கண்டிப்பாக கடன் வாங்கி தான் ஆகணும். வாடகை கட்டுறதா நினச்சிட்டு இஎம்ஐ கட்டிடலாம். மற்ற எந்த காரணத்திற்காகவும் கடன் வாங்க வேண்டாம். ஆறுக்குடையவன் வலுத்திருப்பதால் இப்பொழுது கடன் வாங்குவது அவ்வளவு சரியான முடிவு அல்ல. உங்களுடைய வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இல்லறம் நல்லறமாக நடைபெற்று கொண்டிருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பொருளாதார ரீதியான விஷயங்களிலே சற்று எச்சரிக்கை வேண்டும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி 5ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. 5 குடைவன் 2ஆம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. 5 12 குடைவன் 2ஆம் இடத்திலே உச்சம். தனுசு ராசிக்கு தேய்பிறை காலங்கள் நல்லா இருக்கும். தனுசு, கும்பம், சிம்மம் எல்லாம் தேய்பிறை தான் நல்லா இருக்கும். இப்போ தேய்பிறை நடக்குது, அதனால நல்ல நேரம். தேய்பிறையிலே வரும் முகூர்த்தங்கள் தான் சில ராசிகளுக்கு பொருந்தும். கும்பம், தனுசு, சிம்மம், ரிஷபம் இந்த 4 ராசிக்கும் தேய்பிறை தான் நல்லா இருக்கும். சில பேர் தேய்பிறைனாலே அது எல்லாமே நல்ல நாள் இல்லை, இன்னாஸ்பிஷியஸு, வளர்பிறை மட்டும்தான் ஆஸ்பிஷியஸ் நினச்சிருக்காங்க. தப்பு அது. சில ராசிக்காரர்களுக்கு தேய்பிறை நல்லா இருக்கும். சில ராசிக்கு தேய்பிறையில தான் முகூர்த்தமே வைக்கணும். கல்யாண முகூர்த்தமே தேய்பிறையில தான் பண்ணணும் சில ராசிக்கு. அதனால் இப்போ நல்லா இருக்கு. இன்றைய நாள் நல்ல நாள். தனுசு ராசிக்கு நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. லாபஸ்தானாதிபதி ராசியிலே உச்சமடைந்திருக்கிறது. 5 10 குடைய சுக்கிரனும் ராசியிலே இருப்பது ஒரு சிறப்பான யோகம். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுலபமாக நடைபெறும். மிகப்பெரிய தொகை வாங்கி கொடுத்து டிரான்சாக்ஷன்லாம் நல்லா பண்ணுவீங்க. எனவே வியாபாரம் வளர்ச்சி அடையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அலுவலகத்திலே பெரிய பொறுப்புகள் உங்களிடம் வழங்கப்படும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சொந்த வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் அதிலே ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும். மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் ஏற்படும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள்.
மீன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். மாணவ மாணவியர் அழகாக படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ராசிக்குள் புதன் வந்துவிட்டது. புதன் ராசிக்குள்ளே இருக்கிறது. 4, 7 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் மீன ராசியிலே இருக்கிறது. அது 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏழுக்குடையவன் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் இப்பொழுது திருமணமாகாத மீன ராசியினருக்கெல்லாம் நல்ல வரன் வரும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். அற்புதமான நன்மைகளெல்லாம் நடைபெறும். சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். நாளைய விசேஷம், நாளைக்கு ஏகாதசி விரதம். மாதா மாதம் 2 ஏகாதசி வரும். ஏகாதசி என்றால் 11ஆம் பிறை, அமாவாசையான 11ஆம் நாள் ஏகாதசி, பௌர்ணமியான 11ஆம் நாள் ஏகாதசி. ஏகாதசி என்றால் 11ஆம் பிறை, சந்திரனுடைய பிறையில 11ஆம் பிறை, அதுக்கு பேர் ஏகாதசி. அன்று பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. உபவாசமாக இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டிய நாள் ஏகாதசி. நாளைய தினம் ஏகாதசி விரதம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.